என் பேர் விஜயபாலன் சார்.
எந்த ஊர் நீங்கள்?
இது மலைக்குடிங்க சார்.
நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மலைக்குடி சார்.
மலைக்குடி எங்கே இருக்குது?
மயிலாடுதுறை மாவட்டம் சார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது.
மயிலாடுதுறை.
மங்கைநல்லூர் பக்கத்தில் சார்.
அதாவது வந்து கோண வீடர் வந்து மேனுவலாக தள்ளுறது, ஒரு கோண வீடரை ஒரு ஆள் தள்ளுவாங்க.
ஆமாம் சார்.
நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன்.
ஆமாம் சார்.
அது தள்ளும்போது அவங்க வந்து ஷோல்டர் வலிக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துலலாம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
நீங்கள் இப்போ உங்கள் முதலாளி வந்து ரெண்டு கோண வீடரை ஒன்றா கட்டி மூங்கில் குச்சி வச்சு கட்டி அது ரெண்டு கோண வீடரை ஒரு ஆள் தள்ளுறதை நான் இப்போ பார்க்குறேன்.
ஆ. ஆமாம்.
என்ன உணர்றீங்க சொல்லுங்கள்.
இதில் வந்து நமக்கு டைமிங் மிச்சம் சார்.
ஆ
ரெண்டு நட போகிறதுக்கும் ஒரு நட வர்றதுக்கும் வித்தியாசம் வருது.
சரி, ஈஸியாக முடியுதுங்கிறீங்க, சீக்கிரமாக முடியுதுங்கிறீங்க, சீக்கிரமாக முடியுதுங்கிறீங்க.
அதனால தான் சார். ஈ அதெல்லாம் ஒன்றும் சார், ஈஸியாக தான் சார். ஆமாம் சார்.
ஆ, சீக்கிரம் முடியுதுங்க சார்.
சரிங்க,
ஒரு மணி நேரத்தில் முடிய வேண்டியது அரை மணி நேரத்தில் முடிகிற மாதிரி ஆகுது இதுன்னா.
சரி.
அதான்.
தள்ளுறதுல வந்து ஷோல்டர் பெயின் எதுவும் இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் இல்லை சார்.
நீங்கள் வந்து இளைஞர், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே கொஞ்சம் வயசாக ஒரு நாற்பது வயசு ஆள் தள்ளும் போது எப்படி நினைப்பாங்க? அது அது தள்ளுறது ஈஸியாக இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள்.
அவங்களால கொஞ்சம் சரிங்க.
தள்ளுறது ஈஸியாக இருக்கா?
சார் தள்ளி ஈஸியாக ஈஸியாக தான் சார்.
ஈஸியாக தான் சார் இருக்குது.
ஈஸியாக இருக்கு,
இதில் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தள்ளுற மாதிரி இருக்குது.
தள்ளுற மாதிரி இருக்கு.
அதுதான்.
ஆ சரி.
லேடிஸே தள்ளியிருக்காங்க சார். இது கஷ்டம் ஈஸியாக இருக்குன்னு
அதாவது நீங்கள் தள்ளுறது இல்லாமல் லேடிஸே தள்ளிருக்காங்களா?
லேடிஸும் தள்ளியிருக்காங்க சார். ஆ, தள்ளியிருக்காங்க.
அவங்களே தள்ளுறாங்க. இந்த மாதிரி ரெண்டாக தள்ளுறாங்களா?
அவங்க
அவங்க சிங்கிள் தான், சிங்கிள் தள்ளுவாங்க சில
ஆ
முத நாள் சிங்கிள் தள்ளினாப்பிள்ளைங்க, ரெண்டாம் நாள் வந்து ஜோடியாக கொடுத்தோடனே
பேர்.
ஆ லேடிஸும் தள்ளுறாங்க.
அவங்க ஜோடியாக தள்ளு நல்லா ஈஸியாக இருக்குன்னு சொன்னாப்பிள்ளைங்க.
Okay okay okay.